Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம the tale of nokdu தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் இதில் ஒரு பார்ட்டு தான் இருக்குது, அதையும் அடுத்த தடவையே நான் முடிச்சிடுறேன், ஓகேவா? போன பார்ட்டில் ஹீரோயின் வந்து அரசர் மேலே அம்பு விடுறதுக்காக ரெடியாக நின்றுட்டு இருக்கும்போது யாரோ ஹீரோயினோட கழுத்தில் கத்தியை வச்சிடுறாங்க. இவளும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பா, யாரா அது அப்படின்னு. அது வரை தானே நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், ஓகேவா? இப்போ ஹீரோயினோட கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டுறாங்கல்ல, அப்போ அங்கே ஹீரோவோட அப்பா வந்து தான் அந்த ஆள் கூட சண்டை போட்டு ஹீரோயின் அங்கேருந்து காப்பாத்துறாரு. கட் பண்ணால் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹீரோவோட அப்பாவும், என்னாச்சும்மா, எதுக்காக அரசரை கொல்லணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோயினும் அழுதுகிட்டே, எங்கள் அம்மா தான் கொல்ல சொன்னாங்க, என்னோட கடமை இது, நான் அரசரை கொன்னே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோவோட அப்பாவும், இங்கே பாருமா, எந்த பெற்றவங்களும் தன்னோட பிள்ளை கொலைகாரங்களாகவும் கொள்ளைக்காரங்களாகவும் ஆகணும்னு பெற்றவங்க நினைக்க மாட்டாங்க. உன்னோட பெற்றவங்களும் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தான் வாழ சொல்லியிருப்பாங்க. நீயும் உங்கள் அம்மா அப்பா சொன்ன மாதிரி நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போதான் ஹீரோயினும் பழசெல்லாம் நினச்சி பார்க்குறா. ஹீரோயினோட அம்மாவும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க, இங்கேருந்து தப்பிச்சு போயிருமா, எங்கேயாச்சும் போய் நல்லபடியாக வாழு, சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு, ஆமாம் எங்கள் அம்மா என்ன சந்தோஷமாக தான் வாழ சொன்னாங்க, எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக வாழ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்கா ஹீரோயின். உடனே ஹீரோவோட அப்பாவும், சரிம்மா கவலைப்படாத, நான் தான் தெரியாமல் பழசெல்லாம் ஞாபகப்படுத்திட்டேன் போல, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோயினும் எதுவுமே சொல்லாமல் ரொம்பவே அழுதுட்டு அங்கேருந்து ஓடிடுறா. கட் பண்ணால் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே அரசரை காட்டுறாங்க. அரசர் ரொம்பவே கோவமா இருக்காரு. அப்போ அரசரோட ஆள் அங்கே வந்து, அரசே இங்கே ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது அரசே, நாம வந்த பாலமும் உடஞ்சு போயிடுச்சு அரசே, இப்போதைக்கு நம்மளால இங்கிருந்து அங்க போக முடியாது அரசே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அரசரும், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் சீக்கிரமா ஹானியாங்க்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இங்க கட் பண்ணி அரண்மனையில காட்டுறாங்க. இங்க நாயகன் வந்து மாசான பீஜியத்தோட அரண்மனைக்கு அவரோட படையை கூட்டிட்டு போருக்கு வந்துட்டு இருக்காரு. அப்போ அங்க இருந்த அரசருடைய வீரர்களும், இல்ல நாங்க உங்களை உள்ள விட மாட்டோம், கதவை திறக்க மாட்டோம், இது துரோகம், இது வந்து துரோகம், நீங்க இப்படி அரசருக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நாயகனோட வீரர்களும், இப்போ நீ கதவை திறக்கிறியா இல்லை உன்னை விட்டுட்டுமா அப்படின்னு கேட்டதும் இந்த ஆளுங்க பயந்து போயே கதவை திறந்து விட்டுறாங்க. இவரும் மாசான பீஜியத்தோட உள்ள நடந்து வந்துட்டு இருக்காரு நாயகன்.
கட் பண்ணா இப்ப அரசரை காட்டுறாங்க. இவரும் பழசெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு குடிச்சிட்டு இருக்காரு. அப்பதான் அரசர் ஒரு விஷயத்த நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. குழந்தை பிறந்திருக்குல்ல, அதாவது ஹீரோ பிறந்திருக்கும் போது அரசர் குழந்தைய கையில வச்சுட்டு, இன்னைக்கு ஏன்டா நீ பிறந்த, இன்னைக்கு மட்டும் நீ பிறக்கலன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாரு. அதை இப்ப அரசர் நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அரசர் வந்து அந்த குழந்தை அந்த டைம்ல அந்த தேதியில அந்த நேரத்துல பிறந்ததுனாலதான் அந்த குழந்தையை கொல்லணும்னு நினைச்சிருப்பாரு போல. அவரோட அரச பதவிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக தான் அந்த குழந்தையை கொல்லணும்னு நினைச்சிருப்பாரு போல. மற்றபடி அவரோட பிள்ளை அவரோட பிள்ளை தான். அந்நேரம் அங்கே கரெக்டாக ஹீரோ வந்துடுறான். ஹீரோவை அரசர் தான் கூப்பிட்டு அனுப்பியிருக்காரு. ஹீரோ வந்ததும் எதுக்கு அரசு என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அரசரும் ஒன்றும் இல்லைப்பா, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலான்னு தான் கூப்பிட்டேன், வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் உட்காந்துருந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அரசரும் சிரிச்சுக்கிட்டே, ஆமா உனக்கு பதவி உயர்வு கிடைச்சது இல்ல, அதை யார்கிட்டயாவது சொன்னியாப்பா, உங்க அப்பா கிட்ட சொன்னியா அப்படின்னு கேட்குறாரு அரசர். அதுக்கு ஹீரோவும் ஆமா நான் எங்க அப்பா கிட்ட சொல்லணும் தான், அவரு ரொம்ப ரொம்ப நல்லவர், என்ன ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு, இந்த பதவி உயர்வை பத்தி அப்பா கிட்ட சொன்னா அவரு ரொம்பவே ஆச்சரியப்படுவாரு தான், ஆனா என்னாலதான் சொல்ல முடியல, நான் தான் அதுக்கு தகுதியான பிள்ளை இல்லை போல அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்கா சொல்லிட்டு இருக்கான் ஹீரோ. இதை கேட்ட அரசரும் பரவாயில்லப்பா, நல்ல அப்பா நல்ல பிள்ளையா தான் இருக்கீங்க, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவுல நல்ல பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அரசர். இதை கேட்ட ஹீரோவும் பாசம் வந்துட்டாலும் நீ தான் என்ன கொல்ல பாக்குறியடா பாவி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அரசரையே பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான் ஹீரோ. சரின்னு ஹீரோவும் அரசர்கிட்ட பேசி முடிச்சுட்டு வெளியே வரான். அங்க நாயகனோட ஆளு ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவை பார்த்ததும் இங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்க, நீ சொன்ன மாதிரி அரசரை தனியா கூட்டிட்டு வந்துருவதானே அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோவும் இங்க பாருங்க, எனக்கு எல்லாமே தெரியும், நான் கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன், நீங்க இங்க இருந்து போறதுக்குள்ள உங்க உயிர் பறி போயிடாம முதல்ல நீங்க இங்க இருந்து ஒழுங்கா பாத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஒரு பொண்ணு கட்டுறாங்க. ஆனா இது யாருன்னு தெரியல, இனிமேதான் இவங்க யாருன்னு காட்டுவாங்க போல. அங்க நாயகனோட ஆள் வந்து என்ன போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுகிட்ட கேக்குறாரு. உடனே இந்த பொண்ணும் போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேகமா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. கட் பண்ண இங்க நாயகனை கட்டுறாங்க. இவர் இப்ப நேரா அரண்மனையில அரசவைக்குள்ளேயே வந்துட்டாரு. அரசர் உட்கார்ந்துருக்கிற சிம்மாசனத்தையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவோட அண்ணனும் யுன்மு நீங்க சொன்ன மாதிரி பண்ணுவீங்க தானே, எனக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துவீங்க தானே அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நாயகனும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா சொல்லிட்டு அவரோட வீரரை ஒரு மாதிரி பாக்குறாரு. அப்புறம் அரசரோட சிம்மாசனத்துல போய் உட்காந்துக்கிட்டு ஏதோ இப்பவே அரசரான மாதிரி வில்லத்தனமா அரச தோரணையில உட்காந்துட்டு இருக்காரு நாயகன். இப்ப இங்க அரசரை காட்டுறாங்க. அரசர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அங்க அரசரோட வீரர் வந்துடுறாரு. அரசர்கிட்ட ஹீரோவை பத்தின எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காரு. அரசே, உங்க கூடவே இருக்கிற உங்களுடைய பாதுகாவலன் தான் உங்களுடைய பையன், அவன் பேர் தான் நோக்டு, அவனை பத்தி நான் எல்லாத்தையுமே தீவிரமா விசாரிச்சேன், எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அரசே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட அரசர் ரொம்பவே கோபமாகிடுறாரு. இருந்தாலும் தன்னை அறியாம அழ ஆரம்பிச்சிடுறாரு. தன்னை அறியாம அரசர் அழுததும் நானும் நினைச்சிட்டேன் தன்னோட புள்ள நம்ம கூடவே நமக்காக இருந்து நம்மளை பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் அரசர் நினைச்சு அழுகுறாரு போல அப்படின்னு நினைச்சா ஆனா இருந்தாலும் ச்சே இவ்வளோ நாளாக நம்மளை ஏமாத்திக்கிட்டு நம்ம கூடவே இருந்திருக்கானே அப்படின்னு ஹீரோ கூட இருந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காரு கோபமா. உடனே அவனை நான் கண்டிப்பாக கொல்லாம விட மாட்டேன், அவனை கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபமா வாளை எடுத்துட்டு வெளியே வந்துட்டு இருக்காரு அரசர். இங்க நாயகனோட ஆளுங்களை காட்டுறாங்க. நாயகனோட ஆளுங்களும் அவருடைய வீரர்கிட்ட பேசாம நாமளே அரசரை போட்டு தள்ளிடலாம், முதல்ல நாம போய் அவரை கூட்டிட்டு வந்துடலாம், இந்த ஹீரோவை நம்பவே முடியாது, அவன் எதுவுமே கண்டுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவங்க எல்லாரும் அரசரை கொல்ல இங்க ஒரு பிளான் தனியா போட்டுட்டு இருக்காங்க. கட் பண்ண அரசர் பெரிய வீரபுலி மாதிரி பெரிய வாளை எடுத்துட்டு ஹீரோவை கொல்ல வேகமா வந்துட்டு இருக்காரு. அப்போ அங்க நாயகனோட ஆட்கள் அரசரை சுத்து போட்டுடுறாங்க. அரசரும் அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்ப அரசரும் வேகமா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்காரு. ஒரு மலையோட எஜ்ஜில் போய் நின்றுட்டு இருக்காரு. அந்நேரம் அங்க ஹீரோயின் வந்துட்டுறா. ஹீரோயினை பார்த்ததும் அரசரும் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. நீ டாம்ஜு தானே, நீ என்னமா இங்க பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்கிறாரு அரசர். அதுக்கு ஹீரோயினும் எல்லாம் ஒரு காரணமா தான், முதல்ல உங்க கையில இருக்க கத்தியை தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பெடுத்து அரசருக்கு நேரா வச்சு குறி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கா. இங்க அரசரோட ஆளுங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடுது, நாயகனோட ஆளுங்க அரசரை கொல்ல திட்டம் போடுறாங்க அப்படின்னு. உடனே அரசருடைய வீரர்கள் எல்லாரும் அரசர் காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடி வந்துட்டு இருக்காங்க. இங்க ஹீரோயின் அரசருக்கு நேரா அம்பை வச்சுட்டு, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லா தப்பும் செஞ்சதா சொல்லி எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கொன்னீங்கல்ல, என் குடும்பத்தையே கொன்னீங்கல்ல, அந்த குடும்பத்தில் இருந்த பொண்ணு தான் நான், இன்ன வரை நான் உயிரோட தான் இருக்கேன், உங்கள் உயிரை எடுத்துட்டு தான் நான் என்னோட உயிரை எடுத்துக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். உடனே அரசரும் ஷாக் ஆகிட்டு, ஓ நீ தானா அது, அந்த குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன பொண்ணு தானா நீ, உங்கள் தாத்தா தான் என்ன ஏமாத்த பார்த்தாரு, என்ன அந்த அரச பதவியில இருந்து தூக்க பார்த்தாரு, அதனால தான் நான் அவர் குடும்பத்தையே கொன்னுட்டேன், இப்போ என்னோட பையன் அவனையும் நான் கொல்ல தான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னோட அரச பதவிக்கு ஆசைப்படுற யாரும் எங்க உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு அரசர். இதை கேட்ட ஹீரோயினும் ரொம்பவே ஷாக்கா பார்த்துட்டு இருக்கா. இப்போ என்ன சொன்னார் இவரு அப்படின்னு. அப்பதான் ஹீரோயினும், அம்மா நீங்க உங்க பிள்ளைய கொல்ல பாக்குறீங்களே, இது உங்க பிள்ளைக்கு தெரியுமா, இந்த விஷயம் நோக்டுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அரசரும், அவனுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரிஞ்சுதான் என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கான், அவனை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு இருக்காரு அரசர். இதை கேட்ட ஹீரோயினும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்றா. ச்சே, எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் பெத்த அப்பான்னு கூடவே இருக்கானா, அப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சு அவனுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும், அவன் கஷ்டத்தை போக்குறதுக்காகவாவது நாம அவன் கூடவே இருந்திருக்கலாம், அவன் கஷ்டப்படும் போது நாம அவன் கூட இல்லாம இப்படி அவனை விட்டுட்டு வந்துட்டோமே, நாம இல்லாம அவன் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சானோ அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை நினைச்சு ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. அந்நேரம் அங்க ஹீரோ வந்துடுறான். அப்பதான் ஹீரோயினும் அரசர்கிட்ட சொல்லிட்டு இருக்கா, நான் உங்களை கொல்ல மாட்டேன், உங்களை கொல்றதுக்காக தான் நான் 20 வருஷமா காத்திருந்தேன், நீங்க ஒரு செத்த போன மாதிரி தான், நீங்க ஏற்கனவே செத்து போயிட்டீங்க, ச்சே உங்களை போய் கொல்லணும்னு நினைச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அழுதுகிட்டே அம்பு விடுறா. ஆனா ஹீரோயின் அரசர் கொல்றதுக்காக அம்பு விட்டுருக்க மாட்டா. ஹீரோ பின்னாடி ஒருத்தன் ஹீரோவை விட்டுறதுக்காக வருவான், அவனை கொல்றதுக்காக தான் அம்பு விடுவா. ஆனா அரசர் பயந்து போய் திரும்பி பாக்குறாரு. ஏற்கனவே அரசர் மலையோட எட்ஜில் தான் நின்றுட்டு இருந்தாரு. இப்ப கால் ஸ்லிப் ஆகி மலையில இருந்து கீழே விழ பாக்குறாரு. ஆனா ஹீரோயின் வேகமா போய் அரசரோட கையை பிடிச்சிடுறா.
ஆனா ஹீரோயினும் கீழே விழுகிற மாதிரி போகும்போது அரசரே ஹீரோயினோட கையை வேணும்னே விட்டுறாரு. அப்போ ஹீரோயினும் கீழே விழுகிற மாதிரி போகும்போது ஹீரோ வந்து ஹீரோயினை பிடிச்சிடுறான். ஆனா அரசர் தான் கீழே போய் தண்ணிக்குள்ள விழுந்துடுறாரு. இதை இவங்க ரெண்டு பேரும் மேல இருந்து பாவமா பார்த்துட்டு இருக்காங்க. கட் பண்ணா ஹீரோ வந்து அரசரோட ஆள்கிட்ட அரசர் இறந்து போயிட்டாரு, மலையோட உச்சில இருந்து கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட அவரும் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு, என்னது அரசர் இறந்துட்டாரா அப்படின்னு. கட் பண்ணா இப்ப அரசியை காட்டுறாங்க. அரசி ரொம்பவே பதட்டமா பதறிக்கிட்டு இருக்காங்க. பையன் வேற அரசர் கூட போனானே, இப்ப என்னாச்சோ ஏதாச்சோ, அரசருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, அரசருக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. இங்க அரண்மனையில நாயகனுக்கு கீழே எல்லாரும் கீழ்ப்படிய ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எல்லாரையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் அங்க ஹீரோவும் வந்துட்டு இருக்கான். அங்க இருக்கிற எல்லாரும் ஹீரோவை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் நமக்கு ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஹீரோ அரசரோட ஆளுங்களை கூப்பிட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான். நாயகன் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் நாயகன் தான், அரசரை கொல்ல சொன்னதே நாயகன் தான், இப்போ எல்லாரும் நாயகனோட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டாங்க, எல்லாருமே இப்போ அரசருக்கு எதிராக தான் இருக்காங்க, அதனால நீங்க ஆளுங்களை திரட்டுங்க, கொஞ்சம் ஆளுங்க இருந்தாலும் போதும், அவங்கள நாம சமாளிக்கிற மாதிரி, அதுக்குள்ள நான் ஏதாச்சும் பண்ணிடுவேன், எப்படியாச்சும் அரசரை நம்ம கூட்டிட்டு வந்தே ஆகணும், அப்பதான் அவனை கைது பண்ண முடியும், அப்பதான் அவனை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் ஹீரோ. சரின்னு இப்போ ப்ரெசென்ட்ல காட்டுறாங்க. இதனால தான் ஹீரோ எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். நாயகனும் ஹீரோ ஒரு படையை கூட்டிட்டு வர்றதை பார்த்துட்டு பரவாயில்லையே நீ சொன்ன மாதிரியே கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவும் நாயகனை ஒரு மாதிரி பார்த்துட்டு வாள் எடுத்து நாயகனை வெட்டுறதுக்காக போறான். அவரும் மிஸ் ஆகிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. அங்க இருக்கிற எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. அப்போ நாயகனும் ஹீரோவை ஒரு மாதிரி பார்த்துட்டு முறைச்சிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவும் உயிர் மேல ஆசை இருந்தா இங்கிருந்து ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிச்சிட்டு இருக்கான். ஆனா அங்க இருக்கிற யாரும் போக மாட்டாங்க. தில்லா தைரியமா சண்டைக்கு ரெடியா வாள் எடுத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஹீரோவும் ஓ சண்டைக்கு ரெடியா இருக்கீங்களா, அப்ப வாங்க நம்ம சண்டையை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட படையை கூட்டிட்டு ரெடியா நின்றுட்டு இருக்கான். ஹீரோ பேசுனதை கேட்ட நாயகனும் என்ன இவன் இப்படி டபக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டான் அப்படின்னு கோவமா முறைச்சிட்டு இருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு சண்டைக்கு நின்றுட்டு இருக்கும்போது நாயகன் ஹீரோ கிட்ட கேட்கிறாரு, நீ எந்த தைரியத்துல சண்டை போட வர அப்படின்னு. அதுக்கு ஹீரோவும் அரசர் எங்க அப்பான்ற தைரியத்துல தான் அப்படின்னு சொல்லிடுறான். அந்நேரம் அங்க கரெக்டா அரசி வந்துடுறாங்க. எதுக்காக இவனுமும் சண்டைக்கு வர, இந்த சண்டைக்கு இப்போ அவசியமே இல்லை, எப்படியும் முடிசூட போவது என்னுடைய மகன் தான், அதாவது அரசருடைய மகன், நான் பெத்த பையன், அவன் தான் முடிசூடப்பட வேண்டும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க அரசி. இதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. நாயகன் கொலவெறியில கொந்தளிச்சிட்டு இருக்காரு. அப்போ அங்க இருக்கிறவங்களும் இதை எப்படி நாங்க நம்புறது, இவன் தான் அரசரோட உண்மையான மகன் அப்படிங்கிறத நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அங்க ஹீரோவோட அப்பா முன் வந்து அவன் தான் அரசரோட உண்மையான மகன் அப்படின்றதுக்கு நான் தான் சாட்சி, இத்தனை வருஷமா நான் தான் அவனை வளர்த்தேன், அரசர் தான் அவன் குழந்தையா இருக்கும்போது என்கிட்ட கொடுத்து என்னை வளர்க்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஹீரோவோட அப்பா.
ஆனா அங்க இருக்கிற யாருமே அதை நம்ப மாட்டாங்க. நாயகனும் அரச ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டாங்களே அப்படின்னு கொலவரியில இருக்காரு. அப்போ அரசியும் அரச முத்திரையை காட்டி இது போதுமா, இதுதான் அவன் என் புள்ளன்றதுக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறாங்க. ஒரு பாதி அரசி காட்டுறாங்க, இன்னொரு பாதியை ஹீரோ காட்டுறான். இதை பாருங்க, இப்ப தெரியுதா அவன் தான் என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்திரையை காட்டி சொல்லிட்டு இருக்காங்க அரசி. இப்போ இங்க ஹீரோயினை காட்டுறாங்க. இங்க ஹீரோயின் ரொம்பவே சோகமா ஹீரோவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்பதான் அங்க காவலாளி வராரு. என்னம்மா எதுக்காக சோகமா இருக்க, கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச அந்த அரண்மனையில ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் என்னது பிரச்சனையா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு முழிச்சிட்டு இருக்கா ஹீரோயின். அப்படியே எங்க அரண்மனையில காட்டுறாங்க. இந்த நாயகனும் ஓ அப்படியா, நீங்க முத்திரையை காட்டி நிரூபிக்கிறீங்களா, இப்போ அதெல்லாம் தேவையில்ல, சண்டையை வச்சு முடிவு பண்ணிக்கலாம் யார் அரசர்னு அப்படின்னு கோவமா சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஹீரோவும் எல்லாரும் இங்க பாருங்க, தேவையில்லாம சண்டையை வச்சு அதுல எல்லாரும் இறந்து போவாங்க, தேவையில்லாம சண்டை வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாரும் செத்து போகணுமா, அரசர் செத்துட்டாரு தான், அதுக்காக நாம யார்கிட்டயும் சண்டை போட வேண்டாம், இருந்தாலும் நாம அமைதியான வழியிலேயே போகலாம் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. இதை கேட்ட அரசருடைய வீரர்களும் எல்லாருமே ஹீரோவோட பக்கம் போய் சேர்ந்துக்கிறாங்க. இதை பார்த்த நாயகனுக்கு கோபம் கொப்பளிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஓ அப்படியா, நீ நூதனமா பேசி ஆட்களை உன் பக்கம் எடுத்துக்கிறியா, அப்ப கண்டிப்பா உன்னை கொன்னுட வேண்டியதுதான், இனிமே பேச்சு இல்லை ஒன்லி வீச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாரு நாயகன். அப்புறம் அங்க இருக்கிற எல்லாரும் மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அங்க இருந்த ஹீரோவோட அண்ணன் மெதுவா தழுவி போறாரு. இதை பார்த்த நாயகனும் கோபமா அவரோட வீரர்கிட்ட ஒழுங்கா சீக்கிரமா போய் அவனை புடி, சீக்கிரமா புடி அவனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கட் பண்ணா இப்போ ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ யாருக்குமே தெரியாத இடத்துக்கு யாருக்குமே தெரியாம அரசியை மட்டும் அங்கிருந்து தனியா கூட்டிட்டு வந்துடுறான். உடனே அரசியும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட பிள்ளைய பார்த்ததுனால அழுதுகிட்டே பாசமா ஹீரோவை கட்டி பிடிச்சி தழுவிக்கிறாங்க. நோக்டு எப்படிப்பா இருக்க, இவ்வளோ நாளும் நீ என் கண்ணு முன்னாடியே இருந்து உன்னை பார்க்காம நான் விட்டுட்டேனே, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, நான் இல்லாமல் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பல்லப்பா, உனக்கு உண்மையிலேயே ஒரு அம்மா பாசம் கிடைக்காமலே போய் இருந்திருக்குல்லப்பா, நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஒவ்வொரு நாளும் உன்னை நினச்சி அழுதுகிட்டே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஹீரோவும் ஆமாம்மா உண்மைதாம்மா, நான் ரொம்பவே இந்த 20 வருஷத்துல கஷ்டப்பட்டேன், ஆனால் நீங்கள் இல்லாமல் இல்லை, எனக்கு அம்மாவே இல்லாமல் தான் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கான் ஹீரோ. இப்படி இங்கே அம்மாவும் பிள்ளையும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாசத்தால் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோயினை காட்டுறாங்க. அவளும் இப்போ அரண்மனைக்கு வந்துட்டா. அங்கே நடக்கிற சண்டையெல்லாம் பார்த்துட்டு ஷாக்கா பயந்து பார்த்துட்டு இருக்கா. கட் பண்ணா இங்க வாண்டுவோட அப்பாவை காட்டுறாங்க. இவர் இப்போ ஹீரோவோட அண்ணனை தனியாக கூட்டிட்டு வந்து இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, வா போலாம், உங்க அப்பா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஹீரோவோட அண்ணனும் இல்ல முடியாது, நான் வரமாட்டேன், நீங்க முதல்ல இங்க இருந்து போங்க, என்னை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்நேரம் அங்க நாயகனோட வீரர் வந்துடுறான். அவனும் வாண்டுவோட அப்பாவை தாக்க பாக்குறான். அவரும் அதை தடுக்கிறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
இங்க ஹீரோவை காட்டுறாங்க. இப்போ ஹீரோவும் அம்மா நான் போயிட்டு வரேன், நீங்க இங்கேயே பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறான். அப்போ அரசியும் வேண்டாம்ப்பா, அங்க போகாதப்பா, நீ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் எனக்கு கிடைச்சிருக்க, உனக்கு எதுவுமே நான் ஆக விட மாட்டேன், நீ என்னை விட்டு போகாதப்பா அப்படின்னு அழுதுட்டே சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் இல்லம்மா நான் போய் தாம்மா ஆகணும், நான் கண்டிப்பா அங்க போயே ஆகணும், நான் போனாதான் அந்த சண்டை பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சு வைக்க முடியும் அப்படின்னு சொல்றான் ஹீரோ. அதுக்கு அரசியும் சரிப்பா போயிட்டு வா, ஆனா நீ ரொம்ப பத்திரமா இரு, உன் இஷ்டம் போலயே நீ இரு, ஆனா நீ எப்பவும் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க அரசி. உடனே ஹீரோவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட அம்மாவை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இங்க வாண்டுவோட அப்பாவும் நாயகனோட வீரரும் இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்க நிறைய ஆட்கள் வந்துடுறாங்க. இப்போ இங்க ஹீரோவோட அப்பா வந்துடுறாரு. ஹீரோவோட அண்ணனையும் பிடிச்சிடுறாரு. டேய் மாங்கே, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, எங்க போன இவ்வளவு நாளா, இவ்வளவு நாளா என்ன பண்ணிட்டு இருந்த, ஏன்டா இப்படி பண்ற, சொல்ற பேச்ச கேளு, வா இங்க இருந்து போயிடலாம், இங்க இருந்தா உனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட அண்ணன் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு ஹீரோவோட அப்பா. அதுக்கு ஹீரோவோட அண்ணனும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இல்லப்பா நான் வரல, என்னால இப்போதைக்கு இங்க இருந்து வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோவோட அப்பாவும் என்னடா பண்ணிட்டு இருக்க, வான்னு சொன்னா வரமாட்டியா, என்ன பதவிக்காக ஆசைப்படுறியா, அவங்க கூட சேர்ந்தா நீ செத்து தான் போவ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உடனே ஹீரோவோட அண்ணனும் பாவமா அழுதுகிட்டே இல்லப்பா நான் அவங்க கூடவே இருந்தாகணும், அப்பதான் என்னை தேடி நோக்கு வருவான், இல்லைன்னா என்னையும் கொன்னுடுவாங்க உங்களையும் கொன்னுடுவாங்கப்பா, அதனால தான் நான் அவன் கூடவே இருக்கேன், இப்ப நான் அவன் கூட தான் இருந்தாகணும், அதனால என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காரு ஹீரோவோட அண்ணன். ஹீரோவோட அண்ணன் சொன்னது எல்லாத்தையும் ஹீரோவோட அப்பாவும் கேட்டுட்டு சரிப்பா நீ கவலைப்படாத, எல்லாமே சீக்கிரமா சரியாகிடும், நீ அவன் கூடவே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நல்லா மிரட்டி உருட்டி தான் வச்சிருக்காரு போல நாயகன் ஹீரோவோட அண்ணனை. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து ஹீரோவோட அண்ணனை வெட்ட பாக்குறான். உடனே ஹீரோவோட அப்பாவும் பிள்ளையை வெட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடையில போயிடுறாரு. அப்போ ஹீரோவோட அண்ணனுக்கு விழ வேண்டிய வெட்டு ஹீரோவோட அப்பா முதுகுல விழுந்துடுது. ஹீரோவோட அப்பாவும் வலியில ரொம்பவே கதறிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவோட அண்ணனும் அப்பா வாங்கப்பா, நான் உங்களை எப்படியாவது காப்பாத்திடுவேன், பயப்படாதீங்க, வாங்கப்பா, நாம இங்கிருந்து எங்கேயாச்சும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஹீரோவோட அப்பாவும் வேண்டாப்பா, நீ இங்கிருந்து தப்பிச்சு போ, நீ எங்கேயாச்சும் போய் நிம்மதியா சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ஹீரோவோட அண்ணனும் அவங்க அப்பாவை அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ அங்க நாயகனோட வீரர் வந்துடுறான். நீ இப்போ எங்க போற, எதுக்காக அங்க இருந்து வந்த அப்படின்னு கேக்குறான். உடனே ஹீரோவோட அண்ணனும் சமாளிக்கிறாரு. இல்ல அங்க சண்டை நடந்துச்சுல, அதான் பயந்து போய் அங்கிருந்து தப்பிச்சு வரணும்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க நாயகன் ரொம்ப கோவமா வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ அங்க தூரத்துல போய்கிட்டு இருக்கிறத நாயகன் பார்த்ததும் ஹீரோ மேல அம்ப விடுறதுக்காக பாக்குறாரு. அப்ப அதை பார்த்த ஹீரோயின் அங்க ஓடி வந்துடுறா. முதல்ல என்ன கொல்லு அப்படின்ற மாதிரி ஹீரோவை மறைச்சிட்டு நின்னுட்டு இருக்கா ஹீரோயின். ஹீரோயின் எப்படி திடீர்னு வந்து நடுவுல நிக்கிறத பார்த்த நாயகன் ஷாக் ஆகி வேற பக்கமா அம்ப விட்டுறாரு. ஆனா அந்த அம்பு ஹீரோவோட கையை லைட்டா கிழிச்சிட்டு போயிடுது. இங்க ஹீரோயின் கையை விரிச்சிட்டு டைட்டானிக் போஸ் கொடுத்துட்டு நிக்கிறத பார்த்த நாயகனும் ஹீரோயினை தனியா கூட்டிட்டு போய் திட்டுறாரு. என்னாச்சு டாம்ஜு உனக்கு, எதுக்காக இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகல, இல்லைன்னா நேரத்துக்கு உயிரே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நாயகன். அதுக்கு ஹீரோயினும் போதும் நிறுத்துங்க, இந்த மாதிரி பண்றதெல்லாம் நிறுத்துங்க, இந்த பதவி பணம் புகழ் எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு தான், எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சேரும், ஆனால் என்னையும் நோக்டுவே மட்டும் நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு கோவமாக சொல்கிறா. இதை கேட்ட நாயகனும் ரொம்பவே மனசுடைஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ நீ என்னை கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க மாட்டல, நான் கூட உன்னை உன் இஷ்டத்துக்கு ஃப்ரீயாக விட்டா நீயே என்கிட்ட திரும்ப வந்துடுவேன்னு நினச்சேன், ஆனால் இதுக்கப்புறம் உன்னை நான் எங்கேயும் விட போகிறதில்ல, உன்னை என் கூடவே வச்சுக்க போகிறேன், உனக்கு என் கூட இருக்க பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, இனிமே நீ என் கூட மட்டும்தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற இவரோட ஆளுங்க கிட்ட, இங்கே பாருங்க, இவளை இங்கேருந்து கூட்டிட்டு போங்க, இனிமே இவ என் கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காரு நாயகன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க வாண்டுவோட அப்பா சண்டை போட்டுட்டே வந்துட்டு இருக்கும்போது அங்க ஹீரோவோட அப்பா மயக்கத்துல இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாரு. இங்க ஹீரோவோட வீரர்கள் எல்லாருமே அங்கிருந்து நைஸா தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒருத்தர் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. இங்க நாயகன் சண்டையில இறந்து போனவங்கள பார்த்துட்டு இருக்காரு. இறந்தவங்க எல்லாருமே நாயகனோட ஆட்களா தான் இருக்காங்க. பாதி பேர் செத்து போயிருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான நாயகனும் உடனே கோவமா, எல்லாரும் என்ன சண்டை போடுறீங்களா இல்ல கைக்கு மருதாணி வைக்கிறீங்களா, ஏன் நம்மளோட ஆளுங்க மட்டும் சாகுறாங்க அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அங்க அந்த ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்த ஆளு வந்துடுறாரு. யூன்மோ ஐயா, அவங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு தான் போயிருக்காங்க, அவங்க எல்லாரும் அமைதியான வழியை கடைபிடிக்க போறாங்களாம், அதனால எல்லாரும் அமைதி பண்றதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு இந்த ஆளு. உடனே நாயகனும், ஓ அப்படியா, அப்ப வாங்க நாமளும் அங்க போலாம், நாமளும் அமைதியை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட அண்ணங்கிட்ட, நீயும் அங்க வா மாங்கே, உன்னோட தம்பியை சாகிறத நீயும் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கூட்டத்தை கூட்டிட்டு ஹீரோ இருக்கிற இடத்த நோக்கி வந்துட்டு இருக்காரு நாயகன். இங்க ஹீரோயினை காட்டுறாங்க. இவளை நாயகனோட ஆளுங்க புடிச்சு வச்சிருக்காங்க. அவளும் அங்க இருக்கிற எல்லார் மேலேயும் அம்பு விட்டு தாக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு அரண்மனைக்கு வந்துட்டு இருக்கா. இங்க நாயகன் அவரோட கூட்டத்தை கூட்டிட்டு வர வேண்டிய இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ஹீரோ மட்டும் தனியா வரும்போது ஹீரோவை பார்த்த எல்லாரும் சண்டைக்காக வாள் எடுத்து வச்சுட்டு ரெடியா நின்றுட்டு இருக்கும்போது அங்க மூவேறு கூட்டத்து பெண்கள் வந்துடுறாங்க. இவளுங்க எப்படிப்பட்டவளுங்க, இவளுக்கெல்லாம் சண்டைனா சக்கரை பொங்கல் மாதிரி அசால்ட்டா வாளை எடுத்து விஸ்கு விஸ்குன்னு வீசிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாளுங்க. இந்த மூவேறு கூட்டத்து பெண்கள் எல்லாருமே ஹீரோக்காக தான் சண்டை போட வந்திருக்காங்க. ஹீரோக்காக வந்து நிக்கிறத நாயகன் பார்த்ததும் கொலவெறியின் உச்சத்துக்கே போய்கிடுறாரு. அந்த மூவேறு கூட்டத்து தலைவி நாயகன் கிட்ட நான் உங்களுக்காக வேலை பார்க்கறேன்னு சொல்லி சாட்சி கையெழுத்தெல்லாம் போட்டிருப்பால, ஆனா இப்போ நாயகனுக்கு எதிராகவே வாளும் கையுமா நிக்கிறத பார்த்துட்டு கோபமாகிட்டு இருக்காரு நாயகன். அப்புறம் என்ன, மூவேறு கூட்டமும் முட்டாள் கூட்டமும் ஒண்ணு கூடியாச்சு. அப்புறம் என்ன நடக்கும், சண்டை தானே, அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் ரொம்ப தீவிரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் நாயகனும் பாக்குறாரு, ஹீரோவா ஹீரோயின் தனியா கூட்டிட்டு போறா. உடனே அவரோட வீரர்கிட்ட, அங்க பாரு அவன் தப்பிச்சு போறான், போய் அவனை சீக்கிரமா புடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து ஹீரோவை பிடிக்கிறதுக்காக போறான். இங்க ஹீரோயின் ஹீரோவை தனியா கூட்டிட்டு வந்துட்டு, இங்க பாரு, நீ என்னை விட்டுட்டு போயிடாத, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது, அதனாலதான் நான் திரும்ப வந்துட்டேன், அதனால தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடாத, சண்டைக்கு மட்டும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோவும், சத்தியமா நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், நீ கவலைப்படாத, நான் அங்க போயே ஆகணும், அதனால நான் அங்க போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். கட் பண்ண நல்லா நைட் ஆயிடுச்சு. இங்க அரண்மனையில ஹீரோக்கும் நாயகனோட வீரருக்கும் தான் சண்டை நடந்துட்டு இருக்கு. இதை ரெண்டு கோஷ்டிகளும் இருந்து பார்த்துட்டு இருக்கு. அப்போ ஹீரோ முடியாம கீழே விழுந்ததும் உடனே நாயகன் ஹீரோ மேல அம்பு விடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இதை பார்த்த ஹீரோவோட அண்ணன், போதும் நிறுத்துங்க, நீங்க ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணிட்டீங்க, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாயகனை தடுத்து நிறுத்துறாரு. உடனே அங்க இருந்த நாயகனோட ஆளுங்க ஹீரோவோட அண்ணனை வெட்டுறதுக்காக வரும்போது அந்த மூவேர் கூட்டம் பார்த்துட்டு மறுபடி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த கூட்டத்து தலைவி நாயகன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவரோட வீரர் வந்து தடுத்துருவான். இருந்தாலும் ஹீரோவும் அந்த தலைவியும் ஒரே நேரத்துல நாயகன் வயித்துல குத்த போகும்போது இந்த வீரன் உடையில வந்துடுறான். நாயகனுக்காக அந்த குத்தை அவன் வாங்கிக்கிட்டு கீழே விழுந்துடுறான். இதை நாயகன் பார்த்துட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இல்ல இல்ல, உனக்கு எதுவும் ஆகக்கூடாது, உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, என்னை விட்டுட்டு நீ போகக்கூடாது, என்னை விட்டுட்டு போயிடாத, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காரு நாயகன். இருந்தாலும் அவன் அங்கேயே செத்து போயிடுறான். இப்படி நாயகன் அழுதுட்டு இருக்கும்போது இந்த தலைவி நாயகனை பார்த்துட்டு இவனை இப்பவே ஒரே போடா போட்டு கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாள் எடுத்துட்டு வெட்டுறதுக்காக வரும்போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வந்துட்டு இருக்காங்க. யாரா அதுன்னு பார்த்தா அது அங்க அரசர் தான் வந்துட்டு இருக்காரு. இது என்னடா அதிசயம், மலையில இருந்து விழுந்த ஆளு கல்லு மாதிரி நடந்து வராரே அப்படின்னு நாம வாயை பொளந்து பார்த்துட்டு இருந்தா ஹீரோயினும் அரசரை பார்த்துட்டு கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்கா. அப்பதான் பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அரசர் அரண்மனைக்கு வந்துட்டு இருக்கும்போது ஏதோ இவங்க தான் மேற்கு இளவரசியாம். இவங்க அரசர்கிட்ட, அரசே உங்க பையன்தான் இப்போ அரண்மனையில கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு, அவரு உங்க அரியணையில ஏற பாக்குறாரு, அவரு உங்க ராஜ்யத்தை ஆள பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அரசருக்கு கோபம் வந்துடுது. இப்போ நேரா ஹீரோ கிட்ட வந்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கூடவே இருந்து என்னையும் ஏமாத்திருப்ப, என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டு இப்படி கிளர்ச்சியை ஏற்படுத்திருப்ப, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, யாரு சொல்லி இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்தி முனையில ஹீரோவை வச்சு விசாரிக்கிறாரு. உடனே நாயகனும் இதுதான் சாக்குன்ற மாதிரி அரசர்கிட்ட வந்து, அரசே என்னை மன்னிச்சிடுங்க அரசே, நீங்க இல்லாதப்போ இவன் கிளர்ச்சியை ஏற்படுத்திட்டான், அதனால என்னால தடுக்க முடியல அரசே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட ஹீரோவோட அண்ணனும், அரசே இந்த நாயகன் சொல்றதை நம்பாதீங்க, இவன் தான் ஏமாத்தினான், இவன் சொல்றது எல்லாமே பொய், இங்க இப்படி நடக்கிறதுக்கு முழு காரணமே இந்த நாயகன் தான், உங்களுக்கு துரோகம் பண்ணி கிளர்ச்சி ஏற்படுத்தினது நாயகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே நாயகனும், இதெல்லாம் நம்பாதீங்க அரசே, கூடவே இருந்துட்டு குடும்பமா சேர்ந்து ஏமாத்துறாங்க, இதோ இவனும் தான் அப்படின்னு ஹீரோவோட அண்ணனையும் கை காட்டுறாரு நாயகன். உடனே அரசர் ரொம்ப கோவமா ஹீரோ கிட்ட வந்து, சொல்லு எதுக்காக இப்படி பண்ணுன, எதுக்காக என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்ணுன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஹீரோவும், நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு என்ன என்ன கொல்லணும் அப்படித்தானே, நீங்க நினைச்ச மாதிரியே நான் சொல்றேன், நீங்க நினைச்ச பதிலையே நான் சொல்றேன், ஆமா நாயகன் சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் தான் கிளர்ச்சி ஏற்படுத்தினேன், நான் தான் உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்க அரச பதவியை பறிக்க நினைச்சேன், நான் தான் உங்க அரியணையை அடையணும்னு உங்களை கொல்ல நினைச்சேன், போதுமா, எப்போதான் நீங்க உங்க கூட இருக்கிறவங்கள நம்பியிருக்கீங்க, இப்போ நம்புறதுக்கு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கான் ஹீரோ. இதை கேட்ட அரசரும் ரொம்ப கோவமா, ஓ நீ என்னையே கொல்ல நினைச்சியா, யார் அங்கே, சீக்கிரமா இவனை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹீரோவும் எதுவுமே சொல்ல முடியாம பாவமா அழுதுட்டு இருக்கான். அரசரோட ஆளுங்க ஹீரோவை கைது பண்ண வரும்போது மூவேறு கூட்டத்து பெண்கள் கைது பண்ண வர்றவங்க மேல அம்பு விட்டு ஹீரோவை கைது பண்ண விட மாட்டாங்க. அப்போ மூவேறு கூட்டத்துக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. அப்போ ஹீரோ கிட்ட போறவங்க மேல தூரத்துல இருந்து அம்பு விடப்படுது. அது யாருடா தூரத்துல இருந்து குறிப்பாக்குறது அப்படின்னு பார்த்தா அங்க நம்ம ஹீரோயின் தான் அம்புங்கையுமா நின்னுட்டு இருக்கா. இதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆயிட்டு இருக்காங்க.
ஹீரோயினும் ஹீரோ பக்கத்தில் போகிறவங்க மேலே கண்ணா பின்னான்னு அம்ப விட்டு தாக்குறா. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்னும் ஒன்று தான் இருக்குது, அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் முடிச்சிடலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன வீடியோ போடணுங்கிறத எனக்கு வந்து சொல்லுங்கள். ட்ராமாவா மூவியா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து எனக்கு சொல்லுங்கள், சரியா? நான் அந்த வீடியோ போட பார்க்குறேன். நான் இல்லைனா இதே மாதிரி ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா வேணால் போடவா, மிஸ்டர் குயின் அது போடவா, இல்லை வேறு ஏதாவது போடணுன்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்களேன். நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன், ஓகேவா? டாட்டா.